நம்ம வீட்டை சுற்றி நம்ம ஊரில் எவ்வளோ குரங்குகள் பார்த்துருப்போம். அந்த எல்லா குரங்குக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைங்க, தெய்வமாக வர வாய்ப்பு. நீங்கள் பார்க்குற இந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு கீழே ஒரு குரங்கு உறங்கி கொண்டு இருக்கிறது. ஒரு அனுமானம் ஆயிடுச்சுன்னே கூட சொல்லலாம். சரிங்களா? எல்லா குரங்குகளுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. போன வருடம் நான் இங்கே வந்திருந்தேன். இந்த ஷெட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வச்சு போட்டு வணங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வர ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஒரு கோவிலே எழும்பிட்டு இருக்குங்க. அப்போ அவருக்கு எந்த விதமான ஒரு சக்தி அந்த மக்களை ஏற்றிருக்கும். ஒரு மெயின் ரோடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமையாதுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த குரங்கு இறந்துருக்கு. அந்த குரங்குக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சின்ன வழிபாட்டில் தொடங்கி இன்றைக்கி ஒரு கோவிலாக எழும்பியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒன்று இருக்குன்னு தான் அர்த்தம். அதை நான் என்னன்னு சொல்ல விரும்பல. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தஞ்சாவூர் ஐயம்பேட்டையிலேருந்து திருவையாறு போகிற வழியில் இருக்கிற தொட்டிமாத்தூர், அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் இருக்குது. இதற்கு நேர் எதிர்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பழமையான ஒரு பெருமாள் ஆலயம். பல நூறு ஆண்டுகளாக வழிபாடு இல்லாமல் சிதிலமடைந்த நிலையில் இருக்குது. அதுக்கு நேர் எதிர்புறம் தான் இந்த அனுமான் உருவாயிருக்காரு. அப்போ ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நேர் நேர் இதில் தான் இருக்குது. மக்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்களா தெரியாமல் வச்சுருக்காங்களான்னு தெரியாது. இதுக்கு நேர் எதிர்புறத்தில் கிட்டத்தட்ட ஒரு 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 ஐம்பது அடி உயரமுள்ள ஒரு விமானம் வந்து பார்த்திங்கன்னா பாழடைஞ்ச நிலையில் இருக்குது. நம்ம காணொலி கூட பதிவு பண்ணியிருப்போம். ஏதோ ஒன்று இருக்குது, நான் நம்புகிறேன். சரிங்களா?